இந்த அற்புதமான சிவாலயம் பண்ணாரியம்மன் கோவிலில் தென்மேற்கு பகுதியில் அருள் பாலிக்கிறார். பைரவர்கள் ஓய்வெடுக்கிறார்கள். இறைவனின் வாகனமான பைரவர்கள் ஓய்வெடுக்கிறார்கள். பண்ணாரியம்மன் சன்னதி. பண்ணாரியம்மன் கோவிலுக்கு தென்மேற்கில் தெற்கு புற நுழைவாயிலுக்கு சிறிது தூரத்தில் 200 அடி தூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான சிவாலயம் மாதேஸ்வரர் ஆலயம். வான்முகில் வளாது பெய்க மழைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகலாம். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகலாம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனக திரளே போற்றி, கைல மலையானே போற்றி போற்றி. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நம சிவாயவே. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியாய் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகத்தில் எந்த நாட்டவராக இருந்தாலும் வணங்கி வழிபடக்கூடிய தெய்வம் சிவன் என்பதை பாடுகிறார்கள் நம்முடைய நாயன்மார்கள். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியாய் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நம சிவாயவே. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியாய் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியாய் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
உலகெல்லாம் பரவ என் உள்ளத்திருந்தே அளவிலா ஒளிசெய் அருட்பெருஞ்சோதி. வள்ளல் பெருமான் பாடுகிறார். உலகெல்லாம் உணர்ந்தோத உலகெல்லாம் பரவ என் உள்ளத்திருந்தே அளவிலா ஒளிசெய் அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்திருந்தே அளவிலா ஒளிசெய் அருட்பெருஞ்சோதின் வள்ளல் பெருமான் பாடுகிறார்.